ஏ மீனா, என்ன பண்ணிட்டு இருக்கிற மீனா? சாமி ரூமா நின்னு என்னமோ காலிங் பெல் அழுத்துற மாதிரி பக்கத்துல டொக்கு டொக்குன்னு கிடக்குற.
அட கம்முனு இருங்க, சவுண்டு போடாதீங்க. சாமி தூங்கிட்டு இருக்குமாலாம். நம்ம திடுதிடுப்புன்னு போய் கதவை திறந்தா சாமி வந்து நம்ம மேல உக்கிரமாயிருமாங்களாம். அதனால அமைதியா இருங்க கொஞ்ச நேரம்.
யாரு மீனா இதெல்லாம் உனக்கு சொன்னது இப்படியெல்லாம்?
அதுவாங்க, நேற்று யூடியூப் சேனல்ல பார்த்தேங்க. ஒரு சேனல்ல சொன்னாங்க, பூஜை அறையை சாத்திட்டு இருந்தா உடனே போய் பூஜை அறையை வந்து திறக்க கூடாதாங்க. டக்கு டக்குன்னு தட்டணுங்களாம். கதவை தட்டுற மாதிரி தட்டணுமா, அப்படி இல்லைன்னா அங்கே இருக்கிற மணியை தட்டணுமா. அப்போ தட்டி இருந்தா சாமி எப்பயுமே வந்து சாந்தமாக தூங்கிட்டு இருக்குமா நைட்டில். அப்போ வந்து நம்ம போய் திடுதிப்புன்னு காலையில் திறந்தாக்கா வச்சுக்கோவே, சாமிக்கு டிஸ்டர்ப் ஆயிருமா. டிஸ்டர்ப் ஆனால் என்ன பண்ணுமா, சாமி நம்ம மேலே கோவத்துக்கு வந்துருங்களாம். அதனால தாங்க நானும் ட்ரை பண்ணுறேன்.
உன்னெல்லாம் திருத்த முடியாது மீனா. உன்னெல்லாம் ஒரு நாளைக்கு குக்கர்ல வேக வச்சிடணும்.
என்ன எதுக்கு குக்கரில் வேக வைப்பேன்னு சொல்கிறாரு? எதுக்கு இப்படி சொல்லிட்டு போறாரு? போய் கவிதா அக்கா கிட்ட கேட்போம். அட ராசாவே, உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லி புட்டு, யோ மனுஷா, என்னை குக்கர்ல வச்சு வேக வைக்கிறேன்னு சொல்லிட்டல, வாயா உன்னை பேசிக்கிறான். கவிதாக்கா, கவிதாக்கா. வாமா மீனா, உள்ளாரதான் இருக்கிறேன். ஏக்க படுத்துட்டு இருக்கிறீங்க, உடம்பு கிடம்பு சரியில்லையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை கவிதா, சும்மாதான். வாமா உக்காரு மீனா. அது ஒன்றும் இல்லைங்கக்கா, எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரே ஒரு சின்ன பிரச்சனைக்கா. அது திடுதிடுப்புன்னு என்னன்ட்டாரு, உன்னை ஒரு நாளைக்கு குக்கரில் வேக வைக்கிறேன்னு சொல்லிவிட்டாருக்கா. எதுக்கு சொன்னாருன்னே தெரியலக்கா.